அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரீ தான். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ எல்லாமே வந்து சந்தேரி குப்படம் சில்க் காட்டன் சாரீ. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். அதேமாதிரி வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இதோட பார்டர், பல்லு, ப்ளவுஸு மூணுமே கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்கும். சாரீ கொடுத்துருக்க பாடி ஒரு கலரில் இருக்கும், பல்லு ஒரு கலர், பார்டர் ஒரு கலர். அதே மாதிரி பார்டர் பல்லு என்ன கலர் இருக்கோ அதே கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸு கிடைக்கும். இதில் வந்து உடம்பு ஃபுல்லாகவே அந்த பெரிய புட்டா ஒர்க் இருக்கும். இந்த சாரீ வந்து நல்ல பெரிய பார்டர் உள்ள சாரீ தான். இந்த சாரியை வந்து மெயின்டைன் பண்ணுறது ஈஸி. அது எப்படின்னா, இதை நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், ஆனால் மிஷின் வாஷ் பண்ணக்கூடாது. உங்கள் ஹேண்டில் வாஷ் பண்ணிவிட்டு நிழல்ல உணர்த்திட்டு எடுத்து வச்சுக்கிட்டு அயன் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த சாரீ ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு புதுசாகவே மெயின்டைன் ஆகும். இது வந்து நம்ம யாரெல்லாம் கட்டலாம்னா எல்லாருமே கட்டலாம். ஏன்னா சில்க் காட்டன் அப்படிங்கிறதுனால நீங்கள் ஆஃபீஸ்க்கு யூஸ் பண்ணுறது கூட பண்ண முடியும். ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு போனாலும் இந்த சாரீ நம்ம கட்டிட்டு போகலாம். அவ்வளவு சாஃப்டாக தான் இருக்கும், கம்ஃபர்டபுளாகவும் ஃபீல் ஆகும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 875 ரூபாய்க்கு கிடைக்கும். நீங்கள் ரீசெல்லராக இருந்தால் உங்களுக்கு இன்னுமே கம்மி பண்ணி தர முடியும். இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஏஜில் உள்ளவங்களும் கட்டிக்க முடியும், எல்லா ஏஜ் பீப்புளும் கட்டிக்க முடியும். சில்க் காட்டன் வந்து எல்லாரும் விரும்புவாங்க. ஏன்னா அது வந்து சில்காவும் இருக்கும், அதே மாதிரி காட்டன் சாரியோட ஃபீலிங் கொடுக்கும். இதில் வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் வரும், செல்ஃப் பார்டரும் வரும். அந்த மாதிரி இருக்குது சாரீஸ். நீங்கள் சாரீ ஃபுல்லாக பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து 2லேருந்து 3 நாளில் சாரீ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் நீங்கள் அதை ஓப்பன் பண்ணும்போது, அதாவது கவர் ஓப்பன் பண்ணதுலேருந்தே நீங்கள் வீடியோ எடுத்துடணும். எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்ததுன்னா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம். நீங்கள் கவரை பிரித்து சாரியை வெளியே எடுத்துட்டு அப்படியே வந்து சாரியை ஓப்பன் பண்ணி செக் பண்ணிட்டீங்கன்னா, செக் பண்ணும்போது அந்த வீடியோ எடுத்துடணும். அதுதான் நமக்கு தேவை. அதே மாதிரி இதில் கலர் காம்பினேஷனு நிறைய கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்ன கலர் வேணும், என்ன டிசைன் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி நிறைய மெட்டீரியலில் சாரீ வருது. அது என்ன மாதிரி சாரீ, அது என்ன என்ன ஒர்க்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வீடியோவை பாருங்க. அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு வேணுங்கிற சாரீ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
இதில் ஒவ்வொரு சாரீ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி அழகாக இருக்கும். ஏன்னா அந்த கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி கலர் காம்பினேஷனும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஃபுல் சாண்டல் கலர் சாரியை பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக இருக்குது. இதே மாதிரி தான் எல்லா சாரியும் இந்த மாதிரி தான் இருக்கும். ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாதிரி அழகாக தெரியும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.